நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். லங்ஸ்ல வந்து கோல்டு அலர்ஜி இருந்தது. இந்த பிளட்ல கோல்டு அலர்ஜி இருந்ததுனால என்னால் சரியா ப்ரீத் பண்ண முடியாது. எங்கன்னா போய் தண்ணி குடிச்சாலோ எது சாப்பிட்டாலும் கோல்டான ஐட்டம் எது சாப்பிட்டாலும் எனக்கு ஒத்துக்காது. அப்போது ஒரு தண்ணி கூட என்னால் குடிக்க முடியாத ஒரு நிலமையில இருந்தேன். நைட்டு ஃபுல்லாக இரும்பி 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 லங்ஸ் வலிக்கும், பின்னாடி தலை மண்டை பின்னாடி வலிக்கும், உள்ள மூளைக்குள்ள வலிக்கும். அந்த மாதிரி ஒரு வலியிலலாம் நான் இருந்திருக்கிறேன். அப்போ வந்து டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. எந்த டேப்லெட்டும் செட் ஆகலை. எல்லாருமே சொன்னாங்க, இந்த போல் இது கோல்டு அலர்ஜி பிளட்ல இருக்குது, இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, மாத்திரை போட்டாலும் அது செட் ஆகாது, உங்களுக்கு ஒத்துக்காத நீங்கள் சாப்பிடாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், ஆண்டவர்கிட்ட இந்த இந்த என்னை இருக்கிறதோட எடுத்துங்க ஏசப்பா, என்னால் நைட்டு ஃபுல்லாக இரும்பிட்டு இருப்பேன். என்னோட இரும்பல் சத்தம் தாங்காமல் எல்லாமே வீட்டில் தூங்க முடியாது, அவங்களால தூக்கமே வராது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தேன். அப்போ வெளியே வந்து வீட்டு வாசலில் உட்காந்து உட்காந்துட்டு இருப்பேன். உட்காந்து உட்காந்து இரும்பி இரும்பி அந்த சளி வந்துட்டே இருக்கும், நெஞ்சு வலிக்கும், பின்னாடி தலை மண்டை பின்னாடி வலிக்கும், அந்த வலி தலை சுத்துற மாதிரிலாம் ஆயிருக்கு. அந்த மாதிரிலாம் இருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தாரு. அப்போ கடைசியில் ஒருவேளை டிபி தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு டிபி டெஸ்ட்டும் போய் எடுத்து பார்த்தா டிபி எதுவுமே இல்லை. ஆனால் பிளட்ல வந்து உங்களுக்கு அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, நாங்கள் லங்ஸ் டாக்டர்லாம் பார்த்து ஒரு ஒரு மாதம் நான் மாத்திரை போட்டேன். அப்பயும் அந்த மாத்திரை எனக்கு எதுவுமே செட் ஆகலை. அதுக்கப்புறமா ஒரு பஃப்பு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதை அடித்து அந்த நேரத்துக்கு தான் அந்த இது சுகம் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் இல்லை. அப்புறம் இந்த கா இந்த போன வருஷம்தான் கடைசியில் ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணேன். இந்த பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் செஞ்ச பாவத்தில் என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அறிக்கை சொல்லும் போது அதுக்கப்புறம் பரிபூர்ண சுகத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. இது வரைக்கும் இந்த மருந்து கூட பாக்கெட்ல வச்சிருக்கேன் பாருங்க.
Hallelujah. Praise the Lord.
இதுதான் அந்த மருந்து. இதை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஒரு வருஷமா நான் யூஸ் பண்றதே இல்லை. இது சாட்சிக்காக நான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆண்டவர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக. இது போல ஆண்டவரே நீங்க ஏத்துக்க ஏத்துக்கும் போது உங்களுக்கு ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாரு. விசுவாசிங்க, அறிக்கையிடுங்க, பாவத்தை ஆண்டவர் மன்னிப்பாரு. இது போன்ற ஒரு சாட்சியா நிறுத்துவார். என்னை சாட்சியா நிறுத்துறதுக்காக ஆண்டவர் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு இப்ப பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு வியாதியில இருந்தாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. அந்த விடுதலை யாராலும் கொடுக்க முடியாது. ஒரு டாக்டர் விடுதலை கொடுத்தா கூட அது மூணு மாசம் மாத்திரை போடுங்க, ஆறு மாசம் மருந்து சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு ஒரே நல்ல விடுதலையா இருக்குது பிரியமானவர்களே. அந்த விடுதலையை கொடுக்கிறவர் யாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், அநேகருக்கு இயேசு விடுதலை கொடுத்திருக்கிறார். பாருங்க, பனிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அநேக வைத்தியர்களால கைவிடப்பட்ட நிலை.
வருத்தப்பட்ட நிலை, துக்கமான நிலை, அப்படிப்பட்டவர்களை இயேசு சுகமாக்கி இருக்கிறார். முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்த படுக்கையா இருந்த ஒரு மனுஷனை இயேசு ஒரே ஒரு வார்த்தையிலே படுக்கை எடுத்து நட என்று சொன்னார். உடனே அவர் சுகமாகி இருக்கிறார். பாருங்க, அப்படிப்பட்ட தெய்வத்தை நாங்க ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இயேசுவை நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரியே, எப்படிப்பட்ட வியாதியில இருந்தாலும், எப்படிப்பட்ட வருத்தத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட துக்கத்தில் இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் எங்கிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. இந்த இளைப்பாறுதலை தேடி நம்ம எங்கேயோ அலைந்து கொண்டிருக்கிறோம், எங்கேயோ திளைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு சொன்னார், இளைப்பாறு நான் தருகிற என்னிடத்தில் வாருங்கள் என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரியே, வியாதியா, வருத்தமா, துக்கமா, எப்படிப்பட்ட சுகமா வியாதியா இருந்தாலும் இயேசு சுகமாக்க வல்லவரா இருக்கிறார். சகோதரனுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல். அவர் எவ்வளோ டாக்டரை பார்த்து மருந்து கூட போட்டிருக்கிறாரு, உங்ககிட்ட காட்டியிருக்கிறாரு. ஆனாலும் சுகம் கொடுத்தது யாரு? இயேசு. பாருங்க, அவர் சுகம் கொடுக்கிறவர் பிரியமானவர்களே. அவரிடம் போகும்போது நம்ம எதையும் அவர் எதிர்பார்ப்பதில்லை. உங்கள்கிட்ட பொண்ணை கேட்கல, பொருளை கேட்கல, நகையை கேட்கல, படிப்பை கேட்கல, பட்டத்தை கேட்கல, இருதயத்தை மாத்திரம் தான் என்று கேட்டார். அந்த இருதயத்தை கொடுங்க. பாருங்க, கவலையான இருதயம், வேதனையோடு இருக்கிற இருதயம், துக்கத்தோடு இருக்கிற இருதயத்தை இயேசு கிட்ட கொடுக்கும் போது இயேசு களிப்பாக மாத்துவார். அந்த களிப்பாக மாத்துகிற இயேசு இங்க இருக்கிறார். அங்க சொல்லுகிற இயேசு களிப்பாக மாத்துவார். உன் கவலையை துக்கமாக மாத்துவார், உன் துக்கத்தை சந்தோஷமாக மாத்துவார். அந்த இயேசுவை குறித்து தான் நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பேர் வியாதியில இருக்காங்க, எவ்வளவு பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுகமாக்க முடியாம எவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டல் நாங்க பாக்குறோம். ஆனாலும் சுகத்தை இருக்கிற தெய்வத்தை தேடி வரல. அவர் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. நீ யாரா இருந்தாலும் அவர் கவலை இல்லை, எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் அவர் கவலை இல்லை, எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் அவர் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அவர்கிட்ட பாருங்க, ஒரு குஷ்டரோகி ஓடி வந்தா இயேசு கரத்தை தொட்டார். பாருங்க, அந்த குஷ்டரோகியை பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குஷ்டரோகிலாம் ஊருக்குள்ள இருக்க மாட்டான், ஆனா வெளியே தான் இருப்பான். ஒரு காட்டுல இருப்பாரு. அந்த காட்டுக்குள்ள அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் குஷ்டரோகி பிடித்தவர்கள். அவர் எல்லாரும் பாத்தீங்கன்னா அவர் வரணும்னா முக்காடு போட்டுக்கின்னு பெல்ல கையில எடுத்துக்கின்னு அடிச்சுக்கின்னு வரணும். குஷ்டரோகி வரேன் போயிடுங்க, குஷ்டரோகி வரேன் போயிடுங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு குஷ்டரோகிய இயேசு கையை வைத்து குணமாக்கினார். எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாகுவேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட இயேசு இன்றைக்கு உங்க மத்தியில வந்திருக்கிறார். உங்களுக்கு சுகம் வேணுமா? சந்தோஷம் வேணுமா? சமாதானம் வேணுமா? இயேசு கிட்ட வாங்க. இயேசு உங்களுக்கு இலவசமாக சமாதானத்தை கொடுப்பார், இலவசமாக சந்தோஷத்தை கொடுப்பார். இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். நம்ம அநேக இடத்துல தேடி போயிருக்கிறோம், ஆனால் உங்களை தேடி வந்த தெய்வம் இயேசு.
நம்மளை தேடி வந்த தெய்வ இயேசு. பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரியே, இந்த இடத்துல நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண ஆயத்தமா இருக்கிறோம். வாங்க, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.